கோவை மாவட்டத்தில் விவசாய விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய்களை பதிக்க எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து பெங்களூர் வரை எண்ணெய் குழாய் அமைக்கும் பணியை பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. இதில் முத்தூர் வரை விளைநிலங்கள் வழியாக குழாய்கள் பதிப்பதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில், விளைநிலங்கள் எண்ணெய் குழாய்கள் பதிக்க எதிர்ப்பு தெரிவித்து கோவை இருகூர் முதல் முத்தூர் வரை எண்ணெய் குழாய்களை சாலையோரம் அமைத்திட வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசி கூறியதாவது:
மத்திய அரசினுடைய பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கரூர் வரை 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை பதித்து விவசாய விளைநிலங்கள் வழியாக எண்ணெய் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. தற்போது மீண்டும் அதே இருகூரிலிருந்து கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே உள்ள தேவனகுந்திக்கு 340 கிலோமீட்டர் தூரம் உள்ள ஒரு திட்டத்தை, எண்ணெய் குழாய் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து பெங்களூர் வரை 270 கிலோமீட்டர் தூரம் சாலையோரமாகத்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். அதே போல் கெயில் திட்டம் பார்த்தீங்கன்னா கெயில் எரிகாற்று குழாய் திட்டம், அதுவும் 340 கிலோமீட்டர் தூரத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் திட்டப்பகுதி முழுவதுமாக சாலையோரமாக அமைக்கப்படுகிறது. அடுத்தது இந்தியன் ஆயில் திட்டம் IOCL, அது கொச்சியிலிருந்து சேலத்து வரைக்கும் 152 கிலோமீட்டர் தூரம் தமிழ்நாட்டு பகுதிகளுக்குள் இருக்கிற எல்லா